என் அன்பு குழந்தையே, இது உன்னுடைய அப்பா உனக்கு தரும் நற்செய்தி. நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் வரும். நீ எதிர்பார்க்கும் அந்த திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். நம்பிக்கையோடு நாளை எழு, வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கிவிட்டேன். மேலும் என்னுடைய பிள்ளைகளை நான் கஷ்டப்பட விடமாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அவற்றை தடை என்று ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெற்றிக்கான படிக்கற்கள் என்று அதனை எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதிப்பதற்கு நிறைய இருக்கின்றது. சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாழ்க்கையில் சாதிப்பதற்கு நிச்சயம் நிறைய வழிகள் உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம். பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் அதனை விட்டு கொடுத்து விடக்கூடாது. உனக்குள் இருக்கும் சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தைரியம் வேண்டும். உன்னுடைய எதிர்காலம், விருப்பம் அனைத்தும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என் செல்லமே. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக நான் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதன் பிறகு சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன்னுடைய ஆசைகள் நிறைவேறப் போகின்றது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னோக்கிச் செல். பெருமாளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. பிறர் உன்னை எப்போதும் ஏளனமாகவே நினைப்பது உண்டு. அவை அனைத்தும் மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகின்றது. நீ நல்ல நிலைமையில் வந்து விட்டாய். உன்னுடைய பிரார்த்தனை என்றுமே வீண் போகாது. என் அன்பு குழந்தையே, நிச்சயம் நாளை உன்னை தேடி ஒரு நற்செய்தி வரும். அந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தும். நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரும். ஓம் நமோ நாராயணா என்கின்ற இந்த நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. எப்போதும் நம்பிக்கையோடும் இரு. அதன் பிறகு நிச்சயமாக நாளை விடியலில் ஒரு திடீர் திருப்பம் வரும். என்னுடைய வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னுடைய நாமத்தை உச்சரி. நிச்சயம் நான் சொன்னபடி உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பம் வரும். அந்த திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தரும்.
என்னுடைய வார்த்தைகள் என்றும் பொய்க்காது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. இப்பொழுது நடக்கும் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை காண்போம். ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுதும் இது என் தலையெழுத்து என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னுடைய விதி என்னை துரத்தி கொண்டே இருக்கிறதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறை உன் விதி உன்னை அடிக்கும் பொழுதும் எழுந்து நின்று அதை மதியால் வெல்ல முயற்சிக்காமல் இது என்னுடைய விதி என்று அமைதியாக பொறுத்து போகிறாய். எந்த நிலையிலும் விட்டு கொடுப்பதை விட எதிர்த்து நின்று போராடுவதுதான் தன்னம்பிக்கை. நீ எதிர்த்து நின்று போராட முயற்சித்தாலே உன்னுடைய பாதி பிரச்சனைகள் ஓடிவிடும். இந்த ஒரு கணத்தில் ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. யாரையும் சார்ந்தும் இருக்காதே. தனித்து சுயமாக நிற்க பழகு. தன்னம்பிக்கை, துணிச்சல், தெளிவு இந்த மூன்றும் தான் ஒருவருடைய வாழ்க்கை வெற்றிகரமாக முன்னோக்கி எடுத்துச் செல்லும். இந்த மூன்றும் உன்னிடத்தில் இருந்தாலே எத்தகைய இக்கட்டான சூழலிலும் உன்னால் எதிர்த்து போராட முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் அதை உன்னால் தீர்க்க முடியும். நீ தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராடும் பொழுதே உன்னை பற்றிய விமர்சனங்கள் குறையும். நீ என்ன செய்தாலும் உன்னை குறை கூற ஒரு உலகம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதையெல்லாம் கண்டும் காணாமல் சென்று கொண்டே இரு. நல்லதை மட்டும் செய்து கொண்டே இரு. அனைவரும் சந்தோஷப்படும்படி ஒருவராலும் நடந்து கொள்ள முடியாது. அனைவரையும் சந்தோஷப்படுத்தும் வரத்தை உன் அப்பா என்னிடமே இல்லை. அதனால் எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சிக்காதே. யாருடைய மனதும் புண்படக்கூடாது என்று நீ துன்பங்களை அனுபவிக்காதே. முடியாது என்று சொல்ல பழகு. உன்னால் ஒருவருக்கு உதவ முடியும் என்றால் உதவு, முடியாது என்றால் முடியாது என சொல்ல பழகு. அவர் மனம் கஷ்டப்படும் என்பதற்காக உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. தைரியமாக போராடு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எது வேண்டுமோ அதை தேடி நீ எங்கும் செல்ல வேண்டாம். உனக்கான தேவை எது என்று தெரிந்து கொண்டு அதை கொடுக்கவே நான் உன்னிடம் இருக்கின்றேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதையின்றி வாழ்வது என்று நினைக்கும் என் குழந்தை என்னிடம் மட்டும் கேட்பதை நினைத்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து அள்ளிக் கொடுக்கவே நான் இருக்கிறேன். உலகப் பொருட்கள் வேண்டாம், என் அப்பா மட்டுமே போதும் என்ற என் பிள்ளையை நான் தாங்குவேன். நீ எப்பொழுது அப்படி நினைத்தாயோ அப்பொழுதே உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு செய்யப் போகிறேன்.
இதற்கு பிறகு உன்னுடைய வளர்ச்சியானது வானத்தில் உள்ள நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் உன்னுடைய சந்தோஷம் இருக்கிறது. காலம் காலமாய் உன்னுடைய சந்தோஷத்தில் நான் கலந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். வாழ்வில் கடினமான நேரம் என்று எல்லோருக்கும் வரதான் செய்யும். அதற்காக வாழ்வில் சோர்வடைந்து இந்த வாழ்வே வேண்டாம் என்று நினைத்தால் அதனால் ஒரு பயனும் இல்லை. அப்படி நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் என் தங்கமே. இருளில்தான் மின்மினி பூச்சிகளின் வெளிச்சம் நமக்கு தெரியும். அந்த வெளிச்சம் பகலில் தெரிவதில்லை. வாழ்வின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணரமாட்டாய். இருளில் அலைந்து அதை தேடி கண்டுபிடிக்கும் போதுதான் அந்த வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு காலத்திற்கும் நிலைத்திருக்கும். வாழ்வில் எவை எப்படி நடக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். உன்னுடைய எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது முடிவிற்கு வரும் வரை சற்று காத்திரு என் தங்கமே. உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? என்றும் உனக்கு நான் உதவி செய்வேன். உன் வாழ்க்கை பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அந்த பிரகாசத்தை கண்டு வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். எனது பிள்ளைகள் என்றும் எனக்கு வைரமே. உன் அப்பா என்றும் உங்களுக்கு உதவி செய்யவே காத்திருக்கிறேன். நான் இருக்கும் வரை உங்களிடம் எந்த தீய சக்திகளையும் அண்ட விடமாட்டேன்.